ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரு அதிசார பயிற்சி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு அதிசாரம் எப்போ நடக்குது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து இந்த குரு அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து ராசிக்கு வராரு அதுக்கப்புறம் வக்ரகதியாகி கடகராசிலேருந்து மிதுன ராசிக்கு போயிடுவார் இந்த அதிசாரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை மாத காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்குது இந்த ஒன்றரை மாத காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு அஷ்டமத்துக்கு போய் உச்சமாகறாரு உங்களுடைய ராசி அதிபதியை யார் குரு அவர் அஷ்டமத்தில் போய் உச்சமாகறாரு அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் குருவோடைய அனுகிரகம் குருபலம் உங்களுக்கு இருக்காது இந்த காலகட்டத்தில் குருவோடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்காது அஷ்டமஸ்தானத்துக்கு தான் இருக்குது ஆனால் பொருளாதார வாழ்க்கை மிக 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 சிறப்பாக இருக்குது நல்ல உயர்வான ஒரு சூழ்நிலை நிலை தான் ஏன்னா குரு அஷ்டமத்திலேருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு நாலாம் இடத்தை பார்க்குறாரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ஸோ அதனால் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆக போது நீங்கள் வந்து ஒரு தொழில் இருக்கீங்க வெளிநாட்டில் வந்து மறுபடி ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம் இல்லை ஒரு ஃப்ரான்ச்சைஸி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குரு மறைஞ்சிருக்காரு இந்த காலகட்டத்தில் நான் புதுசாக தொழில் தொடங்கலாமா குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு சுப விரயஸ்தானத்தை பார்க்குறாரு ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் தொழில்ஸ்தானம் எப்படி இருக்கு அதே மாதிரி இப்போ என்ன தசாபுத்தி போகுது இது எல்லாமே செக் பண்ணிட்டு இந்த டைம்ல ஆரம்பிங்க ஆனால் அதெல்லாம் நல்லா இருக்குது என்னுடைய காலத்தில் ரொம்ப நல்லா இருக்கு குருபலம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம் குருபலம் பன்னெண்டாம் வீட்டுக்கும் ரெண்டாம் வீட்டுக்கும் இருக்கனால புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாமா கட்டாயம் ஆரம்பிக்கலாம் ஏதாவது ஒரு சுப விரயம் பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குது காசு பணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வழியிலேருந்து கட்டாயம் உங்களுக்கு வரும் காசு வரணும் அவ்வளோதான் உங்களுடைய கால்குலேஷன் என்ன என்ன அப்படின்னா காசு எனக்கு வந்தால் போதுன்னா அது கட்டாயம் வந்துடும் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் உறுதியாக இருக்குது அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கெலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது குரு நாலாம் இடத்தை பார்க்குறாரு உற்பத்தி சார்ந்த தொழில்கள் நல்ல வளர்ச்சி பெறப்படுது அதே மாதிரி தேங்கியிருந்த நிலைகள் எல்லாமே மந்தமான நிலைகள் எல்லாமே மாறி நல்ல ரொட்டேஷன் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போ வருது குரு மாதிரி இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்களும் ரொம்ப சூப்பராக இருக்குது பொதுவாகவே வந்து நாலாம் இடத்தை பார்க்கறனால தொழில் ரீதியாகவோ அல்லது வீட்டு இடமோ அல்லது வாகனங்களோ வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இந்த தொழிலுக்காகவோ இடத்துக்காகவோ வந்து ஏதாவது ஒரு தொழிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துக்காகவோ அல்லது வந்து வாகனங்கள் வாங்குறதுக்கோ ஏதாவது ஒரு செலவு பண்ணுங்கள் குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால இந்த அமைப்பை நான் சொல்கிறேன் அது இல்லாமல் உங்களுக்கு நாலு குடைவரே இருக்கனால இது ரொம்ப ரொம்ப அற்புதமான டைமு இதுக்கு அடுத்தது உத்தியோகத்தினங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி தான் ஏன்னா எட்டாம் இடத்தை பார்க்குறாரு அந்த நல்ல இன்கம் அப்படிங்கிறது வரப்போது ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி நீ கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஏன் அப்படின்னா இருக்கிறீங்க எல்லாத்தையும் நம்புறீங்க உங்க பார்ட்னர் அல்லது வந்து நீங்க ஒருத்தங்களை கையெழுத்து செக்ல கையெழுத்து போட்டு போறீங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கட்டாயம் அது ஒரு ஆபத்தில் போய் ஏன்னா ஏழாம் இடம் எப்பவுமே உங்களுக்கு பாதகமாக இருக்கு நீங்கள் ரொம்ப நாலேஜானவங்க நல்ல திறமையானவங்க ஆனால் வந்து யா யாரையும் ஈஸியாக நம்பாதீங்க அது மூலியமாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய இல்லாமல் நஷ்டம் ஏற்படும் அதாவது நம்பி நம்பி எவ்வளோ தான் இழப்பீங்க இழந்து ஒரு இழப்புலேயே நம்ம வாழ்க்கையை பாடம் கற்றுக்கணும் அதுக்கப்புறம் வந்து முடியாது ஏன்னா இழந்து இழுந்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கற்றுக்குவேன் அப்படின்னா ஒரு வாழ்க்கை பத்தாது உங்களுக்கு அதனால் தயவுசெய்தது ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிபதி யாருன்னா குரு தான் தனுசுக்கு அதிபதி யார் குரு அவங்க வந்து மற்றவங்களுக்கெலாம் அட்வைஸ் பண்ணுவாங்க நல்லாயிருக்கும் உண்மையாலுமே உங்கள் அட்வைஸை கேட்டு ஒருத்தன் பண்ணுற அவன் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிருவான் நீங்கள் என்னென்னா நமக்கு தெரியும்னு நினைச்சிட்டு சில இடங்களில் கோட்டை விட்டுருவீங்க அதாவது கோட்டை விட்டுருவீங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க நம்பி நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளாகி ஏமாந்து யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் வேற அதை அழுகுவீங்க அதனால நான் என்ன சொல்கிறேன்னா யாரையுமே நம்பாதீங்க இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்பாதீங்க அதே மாதிரி தயவுசெய்து வந்து இவனுக்கு நான் கேரண்டின்னு ஜாமீன் இது போட்டுறாதீங்க இதெல்லாம் தேவையில்லாத அவமானங்களை கொண்டு வந்து கொடுத்துருவேன் அஷ்டமத்து ஸ்தானத்துக்கு வராரு தேவையில்லாத அவமானங்கள் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறது கமிட்மெண்ட் கொடுக்கறது இதெல்லாம் ஒன்றரை மாதத்துக்கு தவிர்த்துக்கிறது நல்லது இல்லைனா இது மூலிமா தேவையில்லாத கெட்ட பேர் அவமானங்கள் மன உளைச்சல்களுக்குலாம் ஆளாகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அஷ்டமஸ்தானனாலே தேவையில்லாத அவப்பெயர்கள் மன மன ஆகிறது கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அதனால் தயவுசெய்து மா இது பண்ணுங்கள் அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடு கட்டாயம் பண்ணுங்கள் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள் ஏன்னா சனியும் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அதே மாதிரி குருவோடைய பார்வை உங்களுக்கு இல்லாதனால சனி பார்க்கறதுனால சனியோட குரு காலபைரவருங்கிறாங்க காலபைரவர் வழிபாடு த கட்டாயம் நீங்கள் பண்ணணும் ஏன் அப்படின்னா வந்து இந்த அஷ்டமத்தில் இருக்கும்போது சம்டைம் பிரச்சனைகள் இருக்கும்போது சூசைடல் தாட்டு கூட கொடுத்துரும் அதனால் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன் அதனால் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து உறுதுணையாக இருக்கும் தெய்வ அதாவது குருபலம் இல்லாத போது தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கும்போது தலைக்கு வரக்கூடிய தலைப்பாயோடு போயிடும் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை உங்களுக்கு காப்பாற்றி கொடுத்துரும் அதே மாதிரி வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் நல்லபடியாக இருப்பாங்க நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் நல்ல இடத்துல வந்து வேலை பார்க்கக்கூடியது போட்டி தேர்வுகளை வெற்றி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கல்வி ஸ்தானத்தையே குரு பார்க்குறதுனால ரொம்ப நல்லா இருக்குது சில பேருக்குலாம் கல்விக்காக வந்து கடன் கிடைக்கிறது வெளிநாட்டில் போய் படிக்கிறது அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகிறது நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது ஒரு பதவியில் போய் உக்காரது இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தும் காலேஜ் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தும் உத்தியோகத்தில் இருக்கவங்க மட்டும் அக்கம் பக்கத்தில் பார்க்கும்போது பேசும்போது இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கணும் கணக்கு வழக்குகள் செக்கில் கையெழுத்து போடுறது லெட்டரை படித்து பார்க்காம கையெழுத்து போடுறது ஒருத்தரை பற்றி இன்னொருத்தட்ட ஃபோனில் செய்கிற பேசுறது இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இல்லை அப்படின்னா அவ்வளோதாங்க நமக்கு வந்து எல்லாருமே வந்து என்ன செஞ்சுருவாங்க நம்மளை ஏமாத்திட்டு டாட்டா பாய்பா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு போயிடுவாங்க ஏமாந்த கோழி அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு நம்மளை பார்த்துட்டு சிரிச்சிட்டு போவாங்க அதனால இதெல்லாம் தேவையில்லாததெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாகவே நீங்கள் திறமைசாலியாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி போராடி தான் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே பூராட நட்சத்திரக்காரங்கள் போராடும்னு சொல்லுவாங்கள்ல அது காரணம் என்னென்னா நீங்கள் ரொம்ப அறிவாளி நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய நபர்கள் ஆனால் பொதுவாக உங்களுடைய நாலேஜுக்கு ஈக்குவலாக ஆப்போசிட்டில் நீங்கள் யார்கிட்ட கேட்குறீங்களோ பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் அதே மாதிரி இருக்கணும்ல இருக்காது ஸோ அதனால் வந்து பூராடும் போராடும்னு சொல்லுவாங்க நீங்கள் வாழ்க்கையில் போராடி அப்படிங்கிறதுலாம் கிடையாது மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி சளிச்சு போயிடும் அந்த மாதிரி ஒரு இது உங்களுக்கு ஈக்குவலாக ஆப்போசிட்டில் இருக்க மாட்டாங்க அதுதான் வந்து உண்மை ஸோ அதனால் நீங்கள் என்னென்னா உங்களுடைய நாலேஜு நல்லது தான் ஆனால் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க இந்த காலகட்டங்களில் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க உங்கள் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாகவே மாங்கல்யஸ்தானத்துக்கு குரு வந்திருக்கு கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க பொதுவாகவே நீங்கள் தப்பே செய்யலைனாலும் உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்கு எங்கே இருந்து யாராவது ஒரு குறைய சொல்லுவாங்க அவங்க வந்து துரத்தி விட்டுருங்க இல்லைன்னா அவங்க இருக்கிற இடத்துல நீங்க திரும்பியே பார்க்காம வந்துடுங்க நேரம் காலம் சரியில்லை அப்படின்னா நம்ம வாடா சண்டைக்குன்னு கூப்பிடவே கூடாது யாரையும் அதனால ஒதுங்கி போயிருங்க பொதுவாகவே நீங்க போயிட்டு கத்தி எடுத்து கத்தி சண்டை போடுற ஆள் கிடையாது நாலேஜ் அறிவால தான் நீங்கள் சண்டை போடுவீங்க ஆனால் அதுக்கு இந்த டைம் சரி இல்லை ஸோ அதனால தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்துருங்க முக்கியமாக உங்களுடைய கணவர்கிட்டையும் குடும்பத்தார்கிட்டையும் உங்க மேல தப்பு இருக்கோ இல்லையோ அமைதியோ ஒன்று மாதம் கடந்து போயிட்டீங்கன்னா ஓரளவு பிரச்சனைகள் தவிர்க்கப்படுங்க இந்த ஒன்றரை மாத காலகட்டம் அமைதியாக இருக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது அமைதியாக இருக்கணும் முக்கியமாக உடல்நிலையில கவனமாக இருக்கணும் குரு பன்னெண்டை பார்க்குது நாளை பார்க்குது அஷ்டமத்தில் இருக்கு நாலாம் இடம் வண்டி வாகனங்கள் மனசு சரியில்லை அப்படின்னா தயவு செய்து வண்டியை ஓட்டாதீங்க அதே மாதிரி பன்னெண்டாம் இடம் மருத்துவ விரயமாக போயிடும் அதனால தேவையில்லாதது ஹெல்த் சம்பந்தப்பட்ட சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு தயவு செய்து நீங்கள் உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கணும் ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அதனால வந்து நல்ல காலங்கள் வரும்போது அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம பரிபூரணமாக ஆரோக்கியமாக இருக்கணும் ஸோ அதனால் உங்களோட ஹெல்த் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உடனடியாக மருத்துவரை கலந்து ஆலோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதனால் அதை இருந்துக்குங்க இதுக்கு அடுத்தது கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க அஷ்டமத்தில் போது ஒரு நெகட்டிவாவது ஆகும் பட் ஆனால் வந்து நல்லா ஜெயிச்சிருவீங்க நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆகிறது இதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் இருக்கும் அதே மாதிரி ஒரு வாய்ப்பு வருதுன்னா எதுக்காக வருது நம்மளுக்கு வந்து ஏன் இந்த வாய்ப்பு வருது இதனால் நமக்கு வேறு ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு பண்ணணும் அஷ்டமத்திலேங்கும்போது மன ரீதியான தாக்குதல்கள் உங்களுடைய பேர் அவமானங்கள் இது எல்லாமே தான் வரணும் கலைத்துறையில் இருந்தால் இது எல்லாத்தையும் கடந்து வரது இயற்கையான தான் ஸோ உங்களுக்கு மட்டும் இல்லை உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு கடந்து வரதுக்கு முயற்சி பண்ணுங்க ஆனால் மிகப்பெரிய லெவலில் ஒரு யோகம் ஜாக்பாட் இருக்கு பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்கிறது உயரிய பதவிகள் கிடைக்கிறது கொண்டாட அமைப்பு இந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்க சிவில் சர்வீஸ் இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கிறது ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே கவர்மெண்டில் இருக்கிறவங்க லஞ்ச லாவணியங்களை தவிர்க்கிறது நல்லது இல்லை அப்படின்னா உங்களுடைய பேர் வந்து லஞ்சம் வாங்கினீங்கன்னு பேப்பரில் டிவியில் எல்லாத்திலையும் வந்துடும் கவனமாக இருக்கணும் அஷ்டமம் அப்படின்னாலே ஒரு அவமானத்தை கொடுத்துரும் அதனால ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது லஞ்ச லாவணியங்கள் வந்து நீங்கள் வாங்கலைனாலும் உங்களோட உயர் அதிகாரிகளுக்கொடிய நிர்பந்தங்களுக்கு ஆளாக்கப்படுறீங்க அது ஏதாவது வேலை ஒரு கடமை ஒரு இதை மீறி ரூல்ஸை மீறி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின் செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து செய்யாமல் ஸ்டெபனாக நிற்கணும் இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணுங்கள் உடம்பு செல்லைன்னு நெஞ்சு பிடிச்சிட்டு போய் படுத்துருங்க ஏன்னா ஒன்றரை மாத காலத்தில் நீங்கள் உயர் அதிகாரிகளுக்கு ப்ரெஷருக்கு ஆளானீங்கன்னா அடுத்தது உங்களுடைய பேர் வரும் நீங்கள் தான் கை காமிச்சு விட்ருவாங்க உங்களை காப்பாற்ற ஒருத்தர் வர மாட்டாங்க அதுக்கப்புறமேல் நீங்கள் வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நீ உங்களே தியாகம் பண்ணிடுவாங்க அதனால் நீங்கள் தியாகி ஆகாதீங்க நீங்கள் மற்றவங்களுக்காக உங்கள் மற்றவங்களுக்காக நீங்களும் தியாகம் பண்ணாதீங்க உங்களுக்காக மற்றவங்களும் தியாகம் தியாகம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற கோட்பாடில் இருந்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் இருக்கவங்க எல்லாமே நல்லா இருப்பீங்க இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இதுக்கு அடுத்தது வந்து அரசியல்வாதிகளுக்கு நெகட்டிவாக தான் உங்களுக்கு நிறைய போர்ட்ரேட் ஆகும் அதெல்லாம் மீறி தான் நீங்கள் வரணும் அரசியல்வாதிகள் கவனமாக இருக்கணும் பேசக்கூடிய விஷயங்கள்ல அஷ்டமத்திலேருந்து பார்க்கறனால கோவப்பட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா அதே ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக ஆக்கிடுவாங்க கட்சியோட இதிலிருந்து அதிருப்தி ஆயிரும் கட்சி தலைமையிடம் வந்து உங்கள் மேலே அதிருப்தியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பொதுமக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா குருபலம் இந்த டைம்ல இல்லை அதனால ஒன்றரை மாத காலம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கணும் சனியோடைய பார்வை தான் இருக்கு அதனால நியாயமா நடந்துக்கிற விஷயங்களை நியாயமா மட்டும்தான் நடந்துக்கணும் விஷயத்தையும் முன்னெடுக்காதீங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கெரியரில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது ஆனாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாகவே வந்து தனுசு ராசிக்கு அஷ்டமத்திலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால காசு பணம் பொருளாதாரம் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க தனஸ்தானத்தை பார்க்கறனால குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது திடீர் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது அதே மாதிரி உயிர் சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது இவ்வளோ நாளாக தேங்கியிருந்த நிலைகள் இதெல்லாமே மாறி பொருளாதார தடை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்காது பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை காண முடியும் அதே மாதிரி வெளிநாடு ஃபாரின் வேலைக்கு போகணும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது நீங்கள் தாராளமாக போகலாம் பொதுவாகவே அஷ்டமத்தில் பார்க்கும்போது தேவையில்லாத அவமானங்கள் விபத்து கண்டங்கள் உயிர்கண்டங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது அதனால் அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இஷ்டதெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு நான் சொன்ன மாதிரி கால பேரவர் வழிபாடுலாம் பண்ணுங்கள் அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கட்டாயம் என்ன ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்